Behindwoods Gold Icons 2024 June 29 மற்றும் 30 தேதிகளில் sir Mutha Venkata Subbarao concert hall சேப்படில் நடைபெறவுள்ளது. டிக்கெட்ஸ்களை இலவசமாக பெற இந்த நம்பருக்கு உங்களுடைய பேர் மற்றும் இமெயில் ஐடியை WhatsApp பண்ணுங்க.
ஆந்திர முன்னாள் முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய ஹைதராபாத் வீட்டுல ஆக்கிரமிப்பு செஞ்சு கட்டதா சொல்லி அறைய மாநகராட்சி அதிகாரிகள் அகற்றின சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சட்டவிரோதமா நடைபாதைய ஆக்கிரமிப்பு செஞ்சு அறைகள் கட்டப்பட்டதா கூறப்படுது. ஆந்திர பிரதேச மாநிலத்தினுடைய முன்னாள் முதலமைச்சரும் YSR Congress கட்சியினுடைய தலைவருமான ஜெகன்மோகன் அவர்களுக்கு சொந்தமா வீடு ஹைதராபாத்ல இருக்கு. ஹைதராபாத் லோட்டஸ் பண்ட்ல அவருடைய வீடு இருக்கு. இந்த வீட்டுல வீட்டை பாதுகாக்கக்கூடிய செக்யூரிட்டிகள் தங்கறதுக்காக அறைகள் கட்டப்பட்டதா கூறப்படுது. ஆனா அந்த அறைகள் நடைபாதைய ஆக்கிரமிப்பு செஞ்சு கட்டப்பட்டதா புகார் வந்ததை தொடர்ந்து ஹைதராபாத் மாநகராட்சி அந்த அறைகளை அகற்றுவதற்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருந்திருக்காங்க. அதன்படி மாநகராட்சி அதிகாரிகள் ஜெகன்மோகன் அவர்களுடைய வீட்டுக்கு போயிட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சு கட்டப்பட்ட கட்டிடத்தை அங்கிருந்து JCB எந்திரம் மூலமா இடிச்சு அகற்றியிருந்திருக்காங்க. இதனால அங்க பெரும் பரபரப்பு சூழல் ஏற்பட்டிருந்திருக்கு.